Hello everyone. So hemangioma பற்றி பார்த்துடலாம். Hemangioma அப்படிங்கிறது வந்து ரெட் கலரில் மரு மாதிரி சில பேபிஸ்க்கு இருக்கும். இது வந்து ப்ரீடெர்ம் பேபிஸ்க்கு ரொம்ப காமன். ஸோ எல்லா பேபிஸ்க்கும் இதோட ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக நம்ம பண்ணணுமா அப்படின்னு கேட்டால், ஸோ இதோட ப்ராசஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பேபிஸ் பிறந்ததுலேருந்து முதல் ரெண்டு டு மூணு வாரம் மூணு மாதங்கள் வரை இந்த hemangioma வந்து ரேப்பிடாக சைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். தென் அதுக்கப்புறம் அந்த த்ரீ மந்த்ஸ்லேருந்து ஒன் இயர் வரை இது சைஸ் இன்க்ரீஸ் ஆகாது, பிளாட்டூ ஃபேஸில் அதே சைஸில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஒன் இயர் தாண்டினதுக்கப்புறம் hemangioma வந்து சைஸ் தன்னால் குறைய ஆரம்பித்து ரிக்ரெஸ் ஆகி கம்ப்ளீட்டாக டிஸப்பியர் ஆகிடும். ஸோ இது எப்போ நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், மோஸ்ட்லி ஃபேஸு மூக்கில் இருக்குது, இல்லை கண் பகுதி பக்கத்தில் இருக்குது, ஓரல் கேவிட்டி பக்கத்தில் இருக்குது, இதெல்லாம் வந்து பேபியோட ரொட்டீன்ஸை அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் மட்டும் பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டை ஏர்லியராக இனிஷியேட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ரொட்டீனாக எல்லா ஹெமாஞ்சியோமாக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் இனிஷியேட் பண்ண வேண்டிய தேவைகள் இல்லை. Thank you.